சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே முடிவுக்கு வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போர் இரு தரப்பினரும் இணக்கம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசா முனையில் இஸ்ரேலிய படையினருக்கும் கமாஸ் ஆயுத குழுவினருக்கும் இடையே சண்டை நீடித்து வருகின்றது. போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா, கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் மத்தியஸ்த முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் எட்டு மாதங்களுக்கு மேலாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர புதிய விரிவான திட்டத்தை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளது. இஸ்ரேல் முன்மொழிந்த திட்டத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இஸ்ரேல் முன்மொழிந்த திட்டம் குறித்து பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் உள்ள மக்களுக்கு எதிரான தனது போரை இஸ்ரேல் நிறுவனத்தினால் பயண கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் உட்பட முழுமையான உடன்பாட்டை எட்ட தயாராக உள்ளோம் என்று கமாஸ் வியாழனன்று கூறியது. இது தொடர்பாக ஜோ பைடன் கூறியதாவது: போர் நிறுத்த திட்டம் மூன்று அடுக்குகளை கொண்டுள்ளது. ஆறு வாரங்களை கொண்ட முதல் அடுக்கில் முழுமையான போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு காசா முனையில் மக்கள் தொகை அடர்த்தியாக உள்ள பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கப்படும். கமாஸ் ஆயுத குழுவினர் தங்கள் பிடியில் உள்ள பெண்கள், முதியவர்கள், காயமடைந்து பணிய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். இதற்கு மாற்றாக இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகள் நூற்றுக்கணக்கானோர் விடுதலை செய்யப்படுவார்கள். இஸ்ரேல் முன்மொழிந்து அமெரிக்க அதிபர் அறிவித்துள்ள இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கத்தார் மூலம் கமாஸ் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கமாஸ் ஆராய்ந்த நிலையில் அந்த அமைப்பும் இஸ்ரேல் முன்மொழிந்துள்ள ஒப்பந்தத்திற்கு தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் கமாஸ் தலைவர்கள் பலி, போர் விமானங்கள் சரமாரி தாக்குதல் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சமீபத்திய நாட்களில் காசா பகுதியில் நடந்த வான்வழி தாக்குதல்களில் மூன்று முக்கிய கமாஸ் செயல்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டனர் என்று இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. வியாழக்கிழமை மத்திய காசாவின் நுசீரத்தில் போர் விமானங்கள் தாக்கி இஸ்ரேலிலும் மேற்கு கரையிலும் பயங்கரவாத தாக்குதல்களை முன்னெடுப்பதில் ஈடுபட்டதாக கூறப்படும் மன்சூர் அடில் மன்சூர் கல்ஷான் கொல்லப்பட்டார். அத்துடன் காசா பகுதி மற்றும் பிற நாடுகளில் உள்ள பயங்கரவாத குழுக்களுடன் ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்பில் ஈடுபட்டு அதிகாரி ஒருவரும் கொல்லப்பட்டதாக ராணுவம் கூறுகின்றது. மத்திய காசாவில் கடந்த வாரம் ட்ரோன் மூலம் மேற்கொள்ளப்பட்டு மற்றொரு தாக்குதலில் வாலித் அபேத் அபு தலால் கொல்லப்பட்டுள்ளார். கமாஸின் உள்பாதுகாப்பு படைகளின் தொழில்நுட்ப துறையின் தலைவராக பணியாற்றியதோடு பயங்கரவாத குழுவின் ராணுவ பிரிவில் அபு தலால் பணியாற்றியதாக ஐ டி எஃப் கூறுகின்றது. கமாஸ் அளிக்கப்படும் வரை போர் நிறுத்தமில்லை, பிடிவாதம் பிடிக்கும் நெதன்யாகு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கமாஸின் ராணுவம் மற்றும் ஆளுந்திறன்கள் அளிக்கப்படும் வரை காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் இருக்காது என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகின்றார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வெளியிட்ட இரண்டாவது அறிக்கையில் கமாஸ் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக காசாவில் போர் நிறுத்தத்திற்கான மூன்று கட்ட ஒப்பந்தத்தை இஸ்ரேல் முன்மொழிந்ததாக கூறினார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலின் நிபந்தனைகள் மாறவில்லை. கமாஸ் ராணுவம் மற்றும் ஆளுந்திறன்களை அளித்தல், அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல் மற்றும் காசா இனி இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இல்லை என்பதை உறுதி செய்தல் என்பனவும் நெதன்யாகு கூறுகின்றார். நிரந்தர போர் நிறுத்தம் போடப்படுவதற்கு முன்னர் இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இஸ்ரேல் தொடர்ந்து வலியுறுத்தும். இந்த நிபந்தனைகள் நிறைவேற்றுவதற்கு முன்பு இஸ்ரேல் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளும் என்ற கருத்து ஒரு ஆரம்பமல்ல என்று அவர் மேலும் கூறுகின்றார். கிஸ்புல்லாவை நொறுக்கிய இஸ்ரேல் ஆயுத தளங்கள் காலி என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் ராணுவம் அதன் ஜெட் போராளிகள் தெற்கு லெபனானில் உள்ள இலக்குகளை ஒரே இரவில் தாக்கி கிஸ்புல்லா ஆயுத இயக்கத்தின் குறிப்பிடத்தக்க சொத்துக்கள் மற்றும் பயங்கரவாத உள்கட்டமைப்புகளை அளித்ததாக கூறியது. தெற்கு லெபனான் நகரமான ஜன்கானா மற்றும் அட்லான் மற்றும் கமிலா கிராமங்களில் போர் விமானங்கள் தளங்களை தாக்கியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ராணுவ கண்காணிப்பு இடமாக வர்ணிக்கப்பட்டவை டேர் கர்பா, ஜிபைன் மற்றும் கயாம் கிராமங்களுக்கு அருகில் தாக்கப்பட்டன மற்றும் ரஷ்யா அல் புகார் கிராமத்திற்கு அருகில் மேலும் உள்கட்டமைப்பு தாக்கப்பட்டது. இன்று அதிகாலை தெற்கு லெபனானிலிருந்து இரண்டு ஏவுதல்கள் கண்டறியப்பட்டன. ஆனால் இரண்டும் வடக்கு இஸ்ரேலின் ஜிப்தா பிராந்தியத்தில் ஒரு திறந்த பகுதியில் தரை இறங்கின என்று ராணுவம் மேலும் கூறியது. தைவானை தனியாக அனுப்ப மாட்டோம், சீனா அரசாங்கம் வெளிப்படை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தைவானை தனது நாட்டின் ஒரு பகுதி என்று சீனா உரிமை கொண்டாடி வருகின்றது. ஆனால் இதற்கு தைவான் கடும் எதிர்ப்பு தெரிவித்து சுயாட்சி தன்மையுடன் செயல்பட்டு வருகின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தைவானுக்கு ஆதரவாக உள்ளன. இதனால் ஆத்திரமடைந்துள்ள சீனா அவ்வப்போது தைவானை சுற்றி ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் சீனாவிடம் இருந்து தைவானை ஒருபோதும் சுதந்திரமாக பிரிந்து செல்ல அனுமதிக்க மாட்டோம் என சீன ராணுவம் தெரிவித்துள்ளது. இது குறித்து சீன ராணுவத்தின் லெப்டினன்ட் ஜெனரல் ஜிங் ஜியாங் பெங் கூறுகையில், தைவானை சீனாவிடமிருந்து பிரிந்து செல்ல சீன ராணுவம் ஒருபோதும் அனுமதிக்காது. தைவானின் சுதந்திரம் என்பது போருக்கு சமம் என்று தெரிவித்தார். மேலும் தைவானின் சுதந்திரத்திற்காக போர் ஏற்றப்பட்டால் அதனை எதிர்கொள்வதற்காகவும் சீனாவுடன் தைவான் மீண்டும் ஒன்றிணைவதை ஊக்குவிப்பதாகவும் வெளிப்புற தலையீடுகளை எதிர்ப்பதாகவும் சீன ராணுவத்திற்கு தொடர்ந்து பயிற்சி அளிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.